நான் 2021ல இதே நாளில் தான் தொடங்கினேன். அப்போ எனக்கு இருந்த ப்ரொஃபைல்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 ப்ரொஃபைல் தான் இருந்தது. இன்னைக்கு 2,60,000 ப்ரொஃபைலுக்கு மேலே இருக்கு. எவ்வளோ லாஸ்ட் ஐடி? 2,70,565. இது எவ்வளோ பெரிய சாதனை பார்த்துக்கோங்க. சரியா? ரைட். அப்புறம் நம்ம மேட்ரிமோனியில் இப்போ 24 பேர் நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்க. இந்த 24 பேரில் வந்து லீவு நினைச்சனாலாம் லீவ் போட்டுருக்கீங்க. முதல்ல வந்து உங்களுடைய சேலரி வந்து என்னன்னு ஒருத்தரும் தெரிஞ்சுக்கோங்க. யாருக்கும் தெரியுமா? தெரியாத இருக்குங்களா? சம்பளம் எல்லாருக்கும் தெரியல? மாதம் மாதம் கரெக்டாக வாங்குறோமா? மாதம் மாதம் கரெக்டாக வாங்குறோம். இது ஏன் கேட்குறேன்னா கேள்வி கொஞ்சம் அப்புறம் புரியும். 5 நிமிஷம் மீட்டிங் முடிச்சிருவேன். அடுத்து வந்து மீட்டிங் வந்து ரொம்ப நாள் இருக்கு, ரொம்ப இருக்காது. சரிண்ணா? இப்போ நான் இதுவரையில ஆரம்பத்துல இருந்து சொன்ன விஷயத்தான் திரும்ப திரும்ப சொல்றேன். நீங்க ஒவ்வொரு மாசமும் கரெக்டாக சம்பளத்தை வாங்குறீங்க. யாராவது சம்பளம் வாங்காம இருக்கிறீங்களா? இல்ல சொன்ன சம்பளத்தை குறைக்கிறோமா? சொல்லுங்க. கேட்கிற கேள்விக்கு டக்குன்னு பதில் சொல்லணும். ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, நீங்க ஆபீஸ் உள்ள வந்துட்டு வெளியில போறது வரைக்கும் ஆபீஸ்ல வந்து உங்களுடைய சொந்த செல்லை யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன். ஆனா நீங்க என்ன ஏமாத்துறதுக்கு என்ன பண்றீங்கன்னா ஆபீஸுடைய செல்லுல இருந்து பேசுறீங்க. இப்போ அடுத்து நீங்க பேசும்பொழுது என்னன்னா Rajeshwari matrimony தான் நீங்க சொல்லணும். உங்க பேரை சொல்லி இது யூஸ் பண்ணக்கூடாது. இப்போ ஒரு நண்பர் என்ன சொன்னாரு, தர்சினி என்கிட்ட பேசிச்சு, தர்சினி நம்ம ஆஃபீஸில் வேலை பார்த்தாங்க, தர்சினி மேட்ரிமோனின்னு சொல்லுச்சு. இன்னொரு மேடம் என்ன பேர் என்ன தெரியா? சங்கவி. சங்கவி பாருங்க, ஒரு மாசம் ஆகல, ஒரு மாசத்துல அதுவே ரொம்ப ஒரு நபருக்கு அவங்களே கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு இருக்காங்க, கமிஷன் தரேன்னு இருக்காங்க. கல்யாணம் முடிஞ்சு இன்னைக்கு 7ஆம் தேதி கல்யாணம், இன்னைக்கு தேதி 10, 3 நாள் ஆச்சு, இன்னும் கமிஷன் வரல. ரெண்டு வீட்லையும் நீங்க கமிஷன் கேட்க வேண்டாம், வாங்கிட்டு வரணும்னாங்க. ஒரு பொண்ணு இங்க வேலை பார்க்குறாங்க, வேலை பார்க்குற பொண்ணு ஒரு மாசத்துல எவ்வளவு கில்லாடியா வேலை பார்த்துக்குன்னு பாருங்க. அப்போ உங்களால முடியும் தானே? திருமணங்கள்லாம் முடிச்சு கொடுக்கலாம். ஆனா அது வந்து எப்படி ஆபீஸ் வேற யூஸ் பண்ணாம நான் புரோக்கர்னு சொல்லி பண்ணிருக்கு, அப்படிதானே பண்ணியிருக்கேன். இப்போ இது எவ்வளவு பெரிய தவறு சரிண்ணா? அதை வந்து இன்னும் கேட்கல. இங்கேருந்து டெய்லி போகணும்னு யாரு கேட்குறா? யாரும் கேட்குறீங்களா? சொல்லுங்க மேடம்.
லாஸ்டா கேட்டது நான் வந்து கொடுத்துட்றேன் தான் சொன்னேன்.
வந்து கொடுத்துருந்தா சொன்னாலும் ரெக்கார்டெல்லாம் வச்சுக்கோமா? சரி போட்டோம். இப்போ இன்னொரு விஷயம் நான் டெய்லி சொல்றேன். இன்னைக்கு கூட ஒரு சில இன்னைக்கு யார் யாரு ஆபீஸ்ல இருந்து சொந்த வீட்டுக்கு பேசிருக்கீங்க சொல்லுங்க.
யாராவது சொந்தமாக யாருக்கும் பேசுனீங்களா பேசலையா? யாராவது பேசிருக்கீங்களா? ஆமான்னு இல்லைன்னுங்க. ஹலோ, நான் கேட்கற ஒரே கேள்விதான். நான் வெளியில எங்க போனாலும் செல்ல முதல்ல ஆன் பண்ணி என்ன பண்ணுவேன், நீங்க என்ன வேலை பார்க்குறேன்னு பேசுவேன். நான் அப்படி ஒரு தவறு நடக்கு போய் உடனே ஆஃபீஸுக்கு போகணும்னு சொன்னேன்னா ஏங்க உங்களுக்கு கரெக்டான சம்பளம் கொடுக்கணும், கரெக்டாக வேலையை பார்க்கணும். கரெக்டாக வேலை பார்க்கணும்னா எப்படி வருமானம் வரும்? கஸ்டமருக்கு எப்படி இங்கே சர்வீஸ் பண்ணி கொடுக்க முடியும்? ஒருத்தர் பணம் கட்டினவங்க வந்து உங்களை ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. இன்னைக்கு கூட ஒருத்தர் வந்தாரு, ஒரு மேடத்தை திட்டி போனாங்களா? அப்ப அவர் திட்டதுக்கு காரணம் என்ன? நீங்க தானே. நீங்க சொந்த வேலையை பார்த்தா எதுக்கு இந்த மாதிரி பிரச்சனை வருது? உங்க சொந்த வேலைன்னா என்ன? ஆபீஸ்ல வந்து நீங்க பார்க்கக்கூடிய வேலை ஒரு ஜாதிக்கு ஒரு ஆள் போட்டுருக்காங்க, அதுதான் உங்க சொந்த வேலை. உங்க சொந்த பந்தங்களை பேசுறது வேலை கிடையாது. சொந்த பந்தங்களை வேலை அப்படி பேசுனீங்கன்னா நீங்க வீட்டுல இருந்துக்கிற வேண்டியதான். உள்ள வந்துட்டா ஒரு போன் சொந்தத்துல உங்க அண்ணனோ அக்காவோ அம்மாவோ யார் பேசினாலும் தெரிஞ்சுட்டு நீங்க கேட்டு வெளியில போய் பேசிடணும். உள்ளுக்குள்ள பேசினா ரெக்கார்டாகத்தான் செய்யும். நான் பெருமையா இத்தனை பேர் வச்சு வேலை பார்க்குறேன். இது என்ன தெரியுமா? இது என்னன்னு யாருக்கா தெரியுமா? நம்ம கம்பெனி தென் மாவட்டங்கள்ல நம்ம தான் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கோம், ட்ரேட் மார்க் வாங்கியிருக்கோம். இந்த கம்பெனிங்கிற பேர்ல, இந்த ராஜேஸ்வரி மேட்ரிமோனிங்கிற பேர்ல யாருமே ஆரம்பிக்க முடியாது. இதுக்கு 3 வருஷம் கழிச்சு தான் வரும் பதிவு பண்ணா, உடனே எல்லாம் வராது. இதுக்கு எவ்வளோ ரூபா செலவு பண்ணியிருக்கோம் தெரியுமா? தமிழ்நாட்டில் 2 இடத்துல தான் ரிஜிஸ்டர் பண்ண முடியும். இவ்வளவு ஒரு நேமோட நம்ம இதை நடந்துட்டு இருக்கிறோம். நான் டெய்லி மீட்டிங் மட்டும் உங்களுக்கு சொல்றேன். இன்னைக்கு இந்த ஆபீஸினுடைய பிறந்த நாள் மாதிரி இன்னைக்கு நம்ம கொண்டாடணும்னு வச்சிருந்தேன், அதுவும் நீங்க ஃபாலோ பண்ணிட்டீங்க. அதாவது உங்க சொந்த வேலையா பார்த்தீங்கன்னா இங்க ஆஃபீஸ் வேலை பார்க்க முடியாது. நீங்க ஒரு ஆள் தப்பு பண்ணா இப்ப 2 பேரும் இன்னும் அந்த இதுல இருக்கீங்க. இன்னைக்கு நான் 2 பேரும் கண்டுபிடிச்சிருக்கிறேன். நான் எல்லாரும் முன்னாடி நீ பேசுன்னு சொன்னா உங்களுக்கு அசிங்கம், தூக்கு போட்டுக்கிற மாதிரி இருக்கும். ஆனா ஒரு கஸ்டமர் வேலை பார்க்கணும்னு சொல்லி ஏன்ட்ட கேட்கும்போது நான் தூக்கு போட்டுக்கிற இருக்க வேண்டியது. இன்னைக்கு எங்க ஊர்ல ஒருத்தர் வராரு, என்ன ஆட்சியில் இத்தனை பேர் வேலை வச்சிருக்க, எதுக்கு இத்தனை பேர் வச்சிருக்க, என்ன வேலை நடக்கு, ஒருத்தங்க யாருக்கு வேலை பார்த்தாங்கன்னு சொல்லுங்க அப்படிங்கிறாப்புல. புரியுதா புரியுதா? அதனால தயவு செய்து இன்னும் நீங்க இந்த சங்கரன்கோயிலே அதிகமான சம்பளம் நான் தான் கொடுக்குறேன் உங்களுக்கு. இங்க வந்து பக்கத்துல நான் இருந்து உங்களை நோய் நோய் வேலை வாங்கலை, உங்களுக்கு ஃப்ரீயா நான் விட்டுருக்கிறேன். நல்லா வேலை பாருங்க, இன்னும் சம்பளம் எக்ஸ்ட்ரா தரேன். வேலை பார்க்காம இங்க வந்து சொந்த பொண்ணை கதை பேசிக்கிட்டோ இல்ல பக்கத்துல ஜாலியா கதைங்கிறது பல விதமா இருக்கு. அதாவது கஸ்டமர்ட்டையும் கதை பேசக்கூடாது, நாலே வார்த்தை தான். சார் உங்களை பார்க்கணும் பார்க்குறேன், வேண்டாட்டா விட்டுருங்க, அவ்வளோ முடிஞ்சு போச்சு. நீட்டா வேலை பாருங்க, வேலைக்கு தானே வந்திருக்கீங்க. அது சொன்னா உங்களுக்கு புரிய மாட்டேங்குது. எனக்கு ரொம்ப உங்களுக்கு சம்பளத்தை குறைச்சா மனசு கஷ்டப்படும், எனக்கு அதே மாதிரி மனசு கஷ்டப்படும் நான் நடந்துக்காதீங்க. புரியுதா மேடம்? ஒரே ஒரு விஷயம், நீங்க தப்பு பண்ணா நான் ரெக்கார்டோட ஒப்பிப்பேன்.
அதை புரிஞ்சுக்கோங்க. இல்லை வேற ஒன்றும் இல்லை, எமர்ஜென்சி கால் பண்ணணுமா? இங்கே அன்பு அருள் 2 பேர் இருக்காங்க. இன்னைக்கு அருள் லீவு, அருள் என்ன 3 நாள் லீவா?
ஆமா.
லீவு. அவங்க 2 பேர் இருக்காங்க. அப்படி இல்லையா என் பையன் தான் வீட்டில் இருக்காங்க. அவங்க என்ன சொல்லணும்? ஒரு கால் பேசணும். வெளியில போய் பேசுங்க, உள்ள இருந்து பேசாதீங்க. உள்ள இருந்து பேசினா பக்கத்துல இருக்கவங்க அவங்க என்ன செய்வாங்க, என்ன பேசுறான், எவன்கிட்ட பேசுறான், எவன்கிட்ட பேசுறான். நீங்க உங்க வீட்டுக்காரரே பேசினா கூட யாரை எவன்கிட்ட பேசுறான், அண்ணன் தம்பி பேசினா கூட வேற என்கிட்ட பேசுறான் அப்படிங்கிறது எனக்கு கால் வரும். அப்போ அவளை மட்டும் சார் கண்டுக்க மாட்டாரு. இதெல்லாம் பிரச்சனை வருது. உங்களுக்கு 5ஆம் தேதி ஆச்சுன்னா என்ன கஷ்டப்பட்டாலும் சேலரி போட்டுருந்தாங்களா? 7 பேர் இருந்து எடுத்த வருமானத்தை 24 பேர் இருந்து எடுக்கல, அதுல இருந்து பாதி ஆயிடுது. அப்ப எது எனக்கு இத்தனை பேர்? அதனால தயவு செய்து திரும்ப திரும்ப சொல்றேன்னு தப்பா நினைக்காதீங்க. எனக்கு அப்ப அதே 7 பேர் வச்சு நான் வேலை வச்சுக்கலாமே. இன்னைக்கு ஒரு கஸ்டமர் இந்த தர்ஷன் மேட்ரிமோனி பேசுனாங்க, உங்க இதே நம்பர் தான் எனக்கு கால் வந்துச்சு. அப்ப அந்த பொண்ணு நம்மகிட்ட இல்லை, ஏன் தர்ஷன் மேட்ரிமோனி சொல்றீங்க? இப்ப இவங்க என்ன சொல்றாங்க, சார் நான் ராஜேஷ் மேட்ரிமோனி சொல்றேன், அப்ப அவன் பிராட் பண்றேன்னு கேட்கறான். நீங்க ஒவ்வொரு மேட்ச் ஏன் நம்ம வந்து போய் பிராட் பண்ணி சம்பாதிக்க வேண்டிய அவசியம் இல்லை, நேர்மையா ஃபாலோ பண்ணுங்க. சொன்னதா புரிஞ்சுதா? ஒரே ஒரு விஷயம், அந்த மாதிரி தவறு பண்ணீங்கன்னா அதுக்கு நீங்க தான் முழு பொறுப்பு. உங்களுடைய சொந்த செல்லு இதை அவங்களுடைய ஆதார் கார்டு எல்லாருக்கும் அனுப்பிடுவாங்க வீட்டுக்கு, அவங்களுக்கு நீங்களே ஃபாலோ பண்ணிக்கோங்க. மேடம் சொல்ல புரிஞ்சுதா? வேலையை நீங்கள் வாங்குங்க. இந்த மாதிரி தவறு நடக்குதுதான் ரவுண்ட்லேயே வாங்க. அவங்களுக்கு தப்பே கிடையாது, நம்ம தான் ஒரு ஆள் ரவுண்டில் வரணும். அதே மாதிரி தவறு பண்ணாங்கன்னா ஒரு தடவை சொல்லுங்க, 2 தடவை சொல்லுங்க, மூணாம் பக்கம் அப்படியே வெளியே அனுப்பிடுங்க. சரிங்களா மேடம்? சொன்ன புரிஞ்சுதா? வேற என்ன குறைகள் இருக்கு இன்னைக்கு? இத்தனை பேர் இருக்கீங்களாப்பா? ஒரு பொண்ணு வந்து ஒரு மாசம் முடிச்சு ஏமாத்தி ரூபாய் பதிவு கட்டணம் எவ்வளோ வாங்குச்சுன்னு தெரியாது, கமிஷன் எவ்வளோ வாங்குச்சுன்னு தெரியாது. அப்போ நீங்களாம் என்ன வேலை பார்க்குறீங்க சொல்லுங்க? அப்ப அந்த பொண்ணை நீங்க என்ன செய்யணும்? எல்லாருமே உங்க சொந்த செல்லு நம்பர் எப்படி வச்சிருப்பீங்க கேளுங்க. நீ இப்படி பண்ணிட்டு போயிட்ட, நீ எல்லாமே ரெக்கார்டு இருக்கு, எப்ப வருவ, எப்ப கொண்டாந்து கொடுப்ப அப்படின்னு கேளுங்க. அந்த பொண்ணுலையா தங்கச்சி வேலை வச்சுலா தங்கச்சி நம்பர் கேளுங்க, தங்கச்சி வீட்டுக்கார நம்பர் கேளுங்க. சொல்ல புரியுதா? ஆபீஸ்ல ஒரு தவறு நடந்துச்சுன்னா அதுக்கு நீங்க தான் பொறுப்பு. நீங்க வந்து கண்டிக்கணும். ஒரு வீட்டுல 4 பிள்ளைகள் இருக்குன்னா ஒரு பிள்ளை தப்பு பண்ணா என்ன செய்வீங்க? நீங்க கண்டிப்பீங்களா கண்டிக்க மாட்டீங்களா? அப்ப அதை ஃபாலோ பண்ணுங்க. அதனால தயவு செய்து சொல்றாங்க, உங்களுக்கு இந்த ஆபீஸ்ல உங்களுக்கு என்னென்ன கொடுக்குறேன்? சம்பளம் கொடுக்குறேன், டெய்லி இன்சென்டிவ் கொடுக்குறேன், மாசம் இன்சென்டிவ் கொடுக்குறேன், வாரத்துக்கு ஒரு நாள் லீவ் கொடுக்குறேன், டீ காஃபி ஸ்நாக்ஸ் கொடுக்குறேன். இதை விட உங்களுக்கு என்ன செய்வாங்க? சம்பளம் பத்தலையா, நான் நல்லா வேலை பார்த்துருக்கேன், எனக்கு 1000 2,000 எக்ஸ்ட்ரா கொடுங்கன்னு கேளுங்க, அதுவும் தாராளம்னு சொல்றேன். இதை விட இந்த ஊர்ல எவன் என்ன செய்வான் சொல்லுங்க? இதை விட அதிகமாக செய்யறதுக்கு ஆள் இருக்கா? ஆனா 10,000 10,000 2 3 அட்வான்ஸ் கொடுத்தேன், அட்வான்ஸ் வாங்கின ஆள் இல்லை. பணத்தை கேட்டால் என்ன நோய் நோய்ங்கிறாங்க. ஒரு மாசத்துக்கு 3 நாள் தான் பேசியிருக்கேன். அவ இங்க இருந்து ஒரு மாசத்துக்கு 60 கால் 70 கால் புருஷனை விட்டு அடுத்தவங்கள்ட்ட பேசுறா. அது விஷயம் கிடையாது. இன்னும் ஒரு 2 நாள் பார்ப்பேன், அப்படி இல்லைன்னா என்ன பண்ணணும்? அதை அந்த அசிங்கத்தை பூரா அவங்க வீட்டுக்கு நாங்கள் சொல்லணும். கேட்க நீங்க ஒரு கஸ்டமர் சொல்றீங்க, அதுதான் 10,000 20,000 அட்வான்ஸ் கொடுக்குறோம், நீங்க இங்க வேலை பார்க்கணும், இங்கே வேலை நீங்க அட்வான்ஸ் செஞ்சு அடுத்த போனா அதுதான் இப்போ உங்களை மாதிரி நல்ல ஆளுக்கு அட்வான்ஸ் என்னால் கொடுக்க முடியல. ஒரே ஒரு விஷயம், இந்த ஆஃபீஸை பொறுத்தவரை நல்ல பேர் வேணும். உங்கள் குடும்பமாக இருந்து வேலை பாருங்க, நல்லா வேலை பாருங்க. பாரக்கூடிய கஸ்டமர் வந்து நம்ம கையெடுத்து கும்பிடணும். ஒருத்தன் திட்டுறாங்கன்னா உங்களை மட்டும் திட்டலை, என்னையும் சேர்த்து திட்டுவாங்க, இந்த ஆஃபீஸும் சேர்த்து திட்டுவாங்க. இப்போ ஒருத்தர் ஒரு இடத்துல பார்த்தோம், பேங்க்ல பக்கத்தில் ராஜேஸ்வரி மேட்ரிமோனி சொன்ன உடனே சார் நல்லா இருக்குங்களா அப்படிங்கிறாங்க. ஏன் அது மகளுக்கு நான் முடிச்சு வச்சிருக்கேன். உங்க எல்லாருக்கும் தெரியும் எத்தனை பேர் வாழ்ந்துட்டு போறாங்க. எப்படி நம்ம இங்க பதிஞ்ச ராசியில முடிஞ்சிச்சுன்னு சொல்றாங்க. ஆனா யாரும் கண்டு கொடுக்க மாட்டாங்க. முந்தானெல்லாம் போற 2 கல்யாணம், 2 நம்மகிட்ட பதிஞ்சவங்க 10,000 ரூபாய் கட்டினாங்க, 5,000 ரூபாய் கட்டினவங்க. அவ்வளவு கஷ்டமா இருக்கு. நம்மகிட்ட பதிவு பண்ணிதாங்க, பதிவு பண்ணி நம்ம வேலை பார்க்குறோம், நம்ம ஃபாலோ பண்ண கிடையாது. திரும்ப நான் என்ன 5,000 10,000 கட்டின கஸ்டமர் டெய்லி பாருங்கன்னு சொல்லிட்டு எத்தனை பேர் ஃபாலோ பண்றீங்க?
பணம் வாங்குற வரைக்கும் தான் சார்.
ஒரே ஒரு விஷயம், ஒரு கஸ்டமர் பணம் வாங்குற வரைக்கும் நீங்க நல்லா பேசுறீங்க, பணம் வாங்குனதுக்கு அப்புறம் அதை விட நல்லா பேசுங்க. ஒருத்தர் 1000 ரூபாய் கட்டிட்டாரு, 2000 3000 5000 10,000 கட்டுறாரு. அவருக்கு நீங்க அந்த லிஸ்ட்டை மட்டும் வச்சுக்கோங்க. அவங்களுக்கு டெய்லி ஃபாலோ பண்ணுங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஜாதி எடுத்துக்கோங்க, ஒவ்வொருத்தரும் ஒரு ஜாதி எடுத்துக்கோங்க. ஆண் பெண் தனியாக பயிர் போட்டு வச்சுக்கோங்க. அதுல என்ன செய்யணும்னா அதுலயே 2 பேருக்கு ஒண்ணுன்னா கொடுங்க. நம்மகிட்ட தான் இவ்வளோ பொறுப்பு இருக்க. ஒரே விஷயம், 10th +2 எல்லா ஜாதியும் 5 10 தான் இருக்கும். 10th +2 வந்து ஜாதகமே நம்மகிட்ட இருக்காது, எங்கேயுமே இல்லை. அப்போ என்ன செய்யணும், 10th +2 diploma degree படித்த ஜாதகங்களை சொல்லணும். இந்த மாதிரி ஒரு பெயிண்டர் வேலைக்கு போகிறவங்க டெய்லி 1000 ரூபாய் சம்பாதிச்சான், ஒரு இன்ஜினியர் படிச்சவன் 10,000 சம்பளம் கிடைக்கிறது கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லணும். அன்னைக்கு மேடம் நீங்கள் ஒரு 3 பேர் கொண்டு வந்தீங்களா, அந்த 3 பேரும் 10,000 ரூபாய் சம்பளத்துக்கு காலையில் 9 மணி போயிட்டு நைட் எத்தனை மணி சொன்னாப்ல, 10 மணியா, 10 மணி 11 மணி ஆகுது 10,000 ரூபாய் சம்பளத்துக்கு. அதுவும் அவ்வளவு தூரம் டார்கெட் எடுக்கணும். டார்கெட் எடுத்தாதான் சம்பளம். நான் இங்கே அவனுக்கு டார்கெட்டே இல்லாமல் வேலை தரம்பா வான்னு சொன்னேன். என்ன எதுக்காக சொன்னோம்னா, ஒரு 10,000 ரூபாய் சம்பளம் கொடுக்குறான், சும்மா வேலை கொடுக்க மாட்டான். சத்யா வசந்தம் இந்த மாதிரி கடையெல்லாம் இருக்குது, எல்லாம் என் ஃப்ரெண்டு தான், எங்கள் ஊருக்காரங்க தான் எல்லாருமே வேலை பார்க்குறான். காலையில் 8 மணிக்கு வீட்டை விட்டு கிளம்பி வராங்க. நைட்டு இப்போ கடை அடைக்கு 10 மணி. 10,000 ரூபா தான் சம்பளம், 2,000 ரூபாய் எக்ஸ்ட்ரா உங்களுக்கு கொடுப்பாங்க. அப்போ எத்தனை மணிக்கு வீட்டுக்கு 10 மணிக்கு இங்கேருந்து கடையை அடைச்சி வச்சு வீட்டுக்கு போனால் 11 மணி. 11 மணிக்கு போய் அவர் சாப்பிடணும். காலைல எந்திரிச்ச உடனே இங்கே வரணும். ஜெயில் வாழ்க்கை அதெல்லாம் சொல்லாமல் லீவ் போட்டால் வீட்டுக்கு போயிட வேண்டியதான். அவங்க 1008 அக்ரிமெண்ட் போட்டு வாங்குவாங்க. நம்ம கம்பெனி அதே தான், அதே அக்ரிமெண்ட்டை போட்டால் நீங்கள்லாம் வேலை பார்க்க மாட்டீங்க. சரி, இன்னைக்கு என்ன பிரச்சனைகள் இருக்கா ஆஃபீஸில்? என்ன பிரச்சனைகள் இருக்கு? எதுவும் பிரச்சனை இருக்கா? ஒருத்தர் திட்டினார்ல சொல்லுங்க. வேற யாரும் மேட்ச் எங்க திருச்சியில ஒருத்தர் பணம் கட்டி ஏமாந்ததுக்கு இங்கே பேசுறாரு. அப்ப என்ன சொன்னா பேசணும், தெளிவா பேசணும். சார் முதல்ல அந்த கவர்ல என்ன அட்ரஸ் இருக்கு, என்ன ஏதுன்னு கேளுங்க. திருச்சியில வந்து இது வாங்கிக்கோங்க.
சரி, இப்போ நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஒரே ஒரு விஷயம் தான், கஸ்டமர்களுக்கு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஜாதியை பாருங்க. அவங்க எனக்கு நீங்கள் சம்பாதிச்செல்லாம் கொடுக்க வேண்டாம், பணம் கெட்டின கஸ்டமர் முடிச்சு கொடுங்க, அவ்வளோதான் என்னால் சொல்ல முடியும். உங்களுடைய இன்றைக்கெல்லாம் ஒரு பொண்ணு, அந்த பொண்ணு பேர் என்ன பேர், அக்கௌண்ட்டில் போட்டுறீங்களா, என்ன பேர் என்ன தெரியும்? நகைக்கடையில் வேலை பார்த்தவங்க பேர் என்ன பேர்? அவங்க இந்த மாதம் வரல. அதாவது அவங்க வீட்டில் வந்து ஒருத்தங்க வந்து தவறிட்டாங்க, அதனால வரல. ஆனாலும் அவங்க சம்பளத்தை என்ன பண்ணியிருக்கோம், அக்கௌண்ட்டில் போட்டு விட்டோம். வேற யாருக்கும் பாக்கி இருக்கா? நாம ஒவ்வொரு மாதமும் நீங்களாம் வேலை பார்க்குறீங்க, யாருடைய சம்பளத்தை நான் ஒரு ரூபா கூட எடுக்க மாட்டேன். அந்தந்த மாதத்துக்கு சம்பளத்தை போட்டு விட்டுருவேன். இன்னொரு ஆள் போடணும்ல, தர்ஷினி போடணுமா,
தர்ஷினிக்கு சுபா.
தர்ஷினி சுபாவுக்கும் போடணும். அவங்க அக்கௌண்ட் நம்பர் வாங்கிக்கலாம்.
லட்சுமிக்கு வந்து சுபா காலை எடுக்கல.
எடுக்கலைன்னா நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அதே ஒரு விஷயம், நீங்களாம் வேலை பார்க்குறீங்க, இனிமேல் இந்த வர்ற மாதம் எல்லாருக்குமே பேங்க் அக்கௌண்ட் நம்பர் வாங்கிடுங்க, ஃபைல் பண்ணிடுங்க. அக்கௌண்ட்ல அந்தந்த மாதம் வந்தாலும் சரி வரலைனாலும் சரி, நீங்கள் உழைச்சி வேலை பார்த்த காசு எனக்கு வேண்டாம். ஆனால் நீங்கள் என்ன ஏமாற்ற வேண்டாம், என்கிட்ட வந்து நம்பி நம்மளை நம்பி வந்து கஸ்டமர்களை ஏமாத்தாதீங்க, கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்க. அதே மாதிரி ஒரு கஸ்டமர் வந்து இன்னைக்கு பணம் கட்டிருக்காருன்னா அந்த கஸ்டமருக்கு தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. ஒரு மாதம், 2 மாதம், 3 மாதம் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. அதுக்கு பிறகு அந்த கஸ்டமருடைய நடவடிக்கை எப்படின்னு பாருங்க. நேரத்தில் ஒரு கஸ்டமர் வந்தாங்க, வந்த உடனே எப்படி வந்தாங்க, நான் எனக்கு சர்வீஸ் வேண்டாம் ரூபாய் கொடுங்கன்னு சொன்னாங்க. இங்கே நாங்கள் கட்டினப்பா எதுவும் சொல்லி கொடுக்க மாட்டோம். கடைசி கொஞ்ச நேரம் அமைதி ஆகிட்டேன். கடைசி அவங்க உட்கார வச்சு தண்ணி கொடுத்து காஃபி டீ கொடுத்து சாப்பிட்டு தான் போகணும் ஃப்ரெண்ட் ஆகி போகிறாங்க. அப்போ அதுக்கு என்ன அவங்க சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம், சரியா அட்டன் பண்ண மாட்டேங்கிறீங்க, போனால் அட்டன் பண்ண மாட்டேங்கிறீங்கன்னு அவங்களுடைய வருத்தம். நானும் சிக்கத்தை பார்த்தேன், எவ்வளோ அனுப்பியிருக்கோம் நம்ம 100 அனுப்பிதான் 200 அனுப்பி சரிதான். அந்த அனுப்புனதுல வந்து பாதினா முடிஞ்சு போச்சுப்போம். அப்போ நம்ம வந்து என்ன அடுத்தடுத்து வேலை பார்க்கணும். சர்வீஸ் ரொம்ப நாள் ஆயிடுதா, 200 ப்ரொஃபைல் மேலே அனுப்பியாச்சா, அடுத்த அமௌண்ட் கேளுங்க. இதுக்கு மேலே சர்வீஸ்னு ஒரு அமௌண்ட் கேளுங்க. அந்த பையன் சொல்றாப்புல, சார் அமௌண்ட் வேணா இன்னும் எக்ஸ்ட்ரா தரேன். இது சென்னையில ஒரு பையன் கார்த்திக், அவன் நான் தான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். 5000 ரூபாய் கட்டியிருந்தாங்க, நான் டெய்லி அனுப்புறேன், முடியலை. இன்னொரு 5000 ரூபாய் கொடுத்துட்டாங்க. இன்னொருத்தர் யாரும் வரல, சித்தர் 10,000 ரூபாய் போட்டாங்க. நான் ரூபாயே கேட்கல, நம்ம சர்வீஸை பார்த்து அடுத்த இடத்துல ஒரு கல்யாணத்தை முடிச்சு வைக்கும், அதை நம்ம 10,000 ரூபாய் போட்டு விட்டுருக்காரு. அவர் நம்ம அனுப்பிட்டே என்ன வேணாலும் கேளுங்கிறாரு. அப்போ நம்மளுடைய சர்வீஸ் நல்லா இருக்கும். அதனால தயவுசெய்து உங்களுக்கு பேர் வேணும் அப்படின்னா ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க, வேலையை பாருங்க. அடிக்கடி லீவ் போடாதீங்க, சொல்லாம லீவ் போடாதீங்க. ஒரு கஸ்டமரை நல்லா தக்க வச்சுக்கோங்க. நிறைய பிள்ளை முன்னாடிலாம் ஒரு பொண்ணு இந்த இடத்துல பால்ராணின்னு ஒரு பிள்ளை வேலை பார்த்துச்சு. அந்த புள்ள வந்தவொடனே வாயிலே பெரிய ஆளா இருந்தா அப்பா, சின்ன அண்ணன் வாங்க உட்காருங்க அப்படின்னு சொல்லுவோம். அது கல்யாணம் முடிச்சு ஒரு வருஷத்துக்கு பிறகு அந்த பால்ராணியா பால்ராணியான்னு வந்தாங்க. அதுக்கு பிறகு ஒரு 4 பேர் வேலை பார்த்தாங்க. ஒரு பொண்ணு ராஜேஷ், இன்னொரு பொண்ணு கற்பகம், இன்னொரு பொண்ணு கோமதி. இந்த 4 பொண்ணுலையும் வாழ்க்கையில மறக்க முடியாது. அந்த அளவுக்கு வேலை பார்த்தாங்க. ஒரு பொண்ணு 80,000 90 ரூபாய்க்கு வசூல் எடுப்பாங்க. அந்த ரிப்போர்ட்டு நான் என்ன வச்சிருக்கேன். இன்னைக்கு நீங்களாம் என்ன எடுக்கிறீங்க? அவ்வளோ பேர் 20 பேர் சேர்ந்து அந்த வருமானம் உங்களால் காட்ட முடியும். கையில இருந்தா சம்பளம் போட முடியும்.
நீங்க உண்மையிலே ஒழுங்கா வேலை பாருங்க, அந்த வருமானம் வரும். சரிதானே? சொல்ல புரியுதா? ரைட்டு, மணி 5 ஆயிடுது. இதுக்கு மேல உங்களுக்கு நான் சொல்ல வேண்டியதில்லை, பார்த்து நடந்துக்கோங்க. மேடம் நீங்க கொஞ்சம் ரவுண்ட்ஸ்ல வாங்க. லலிதா கேக் எடுத்துவாங்க, உள்ள கேக்கு. இன்னைக்கு வந்து ஆபீஸினுடைய முக்கியமான நாள். ஏன் இதை ஞாபகப்படுத்துறோம்னா, நீங்க கஸ்டமருக்கு சொல்லணும். கஸ்டமருக்கு என்ன சொல்லணும்? 24 வருஷம் ஆச்சு ஆஃபீஸ்க்கு சர்வீஸ் பண்ணியிருக்கோம், 2,70,000 ப்ரொஃபைல் இருக்குது, 2,70,000 பேர் பதிஞ்சிருக்கிறாங்க இதுவரையில அப்படிங்கிறதையும் சொல்லணும். எல்லாரும் கேட்கணும்.
என்கரேஜ் பண்ணணும்.
என்ன கட் பண்ண முடியலையா? என்னப்பா என்ன?
என்ன தெரியுமா
ஹலோ, என்ன கேக்குங்க?
ரோட்லாம் கூப்பிட்டாங்களாமா?
ஏன் சாப்பிடத்தான் கொடுக்குது கேக்கு. ஒரு விஷயம்பா, இந்த இடத்துல இன்னொரு விஷயத்த பதிவு பண்றேன். நான் உங்களுக்கு ஸ்நாக்ஸ் கொடுக்கறது ஒரு எனர்ஜிக்காக. பாதி பேர் என்ன செய்றீங்கன்னா குப்பை செடிக்கு போகுது, தயவுசெய்து அது போடாதீங்க. உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா என்ன பண்றீங்கன்னா ஒரு ஓரமாக அங்கே வச்சு போயிருங்க. நான் அங்கே வந்து புண்ணியவனத்துல வந்து நாய் வந்து ஒரு 5-6 நாய் எங்கள் ரோட்டில் போகிற நாய் தான் என் வீட்டில் எப்பவும் நிற்கும். பூனை ஒரு 10 பூனை இருக்கு. இங்க இருந்து நான் டெய்லி வந்து 1 லிட்டர் பால், அது போக நிறைய சோறு.
வந்துட்டாங்களா?
எப்போ என்ன வேணுமா அந்த இருக்கு, இன்னும் யாராவது கொடுக்கணும், இந்த இதில் இருக்கு.
இந்த உதயாக்கு
அதனால நான் நாய்க்கு மாதம் ஒரு 15,000 வரைக்கும் செலவு பண்றேன்.
ஏப்பா இருக்கியா? உதயாக்கு இருக்கியா?
சொல்ல புரியுதா உங்களுக்கு? அதனால உங்களுக்கு சாப்பிட முடியலன்னா அங்க ஒரு ஓரமா வச்சிருங்க. நீங்க அங்க சாப்பிடுங்க, எல்லாரும் சாப்பிடுங்க.
இந்த
அதாவது ஆபீஸ்ல வந்து எத்தனை பேர் இருக்கா கணக்கு பண்ணி ஒரு 4 எக்ஸ்ட்ரா வாங்க, ஞாபகம்.
3 தான்.
நான் சொல்ல உங்களுக்கு புரியுதா? அதனால அதுவும் உங்களுக்கு இதுக்கு முன்னால வந்து பாத்தீங்கன்னா நான் ஆபீஸ்ல வேற லெவலில் பண்ணிட்டு இருந்தேன். என்னன்னா டெய்லி ஒரு கிலோ சுண்டல் பயிர்களை வச்சு அதுக்குன்னு ஒரு ஆள் போட்டிருந்தேன். அவங்க என்ன பண்ணுவாங்க, டீ தூள் சீனியெல்லாம் டப்பா டப்பா வீட்டுக்கு. இது எனக்கு தெரியாது, நீங்க கூட வேலை ஆட்கள் தான் எனக்கு சொல்லி கொடுத்தீங்க. நான் என்ன பண்ணேன், 5 கிலோ 10 கிலோ மொத்தமாக சீனி, 5 கிலோ சுண்டல், இந்த ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு வெரைட்டியாக பண்ணுவேன். பழைய ஆட்கள் யாரும் இல்லை, அவங்க சொல்லி தான் கண்டுபிடிச்சாங்க. ஏன்னா அதுக்கு சம்பளம் 5000 ரூபாய். அந்த 5000 சம்பளத்துக்கு அவங்களுடைய வேலை கூட்ட பெருக்க, காஃபி டீ போட்டு கொடுக்க இந்த வேலை. டீ தூளும் ஒரு நாளைக்கு டீ தூள் போகும், ஒரு நாளைக்கு சீனி போகும், ஒரு நாளைக்கு பயிர் வகைகள் போகும். அந்த பயிரை கொண்டு போய் அவங்க அதே குழம்பு கொண்டு வருவாங்க. அப்பதான் கண்டுபிடிச்சாங்க.
சரிண்ணா? நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க. உங்களுக்கு என்ன வேணுமோ நான் செஞ்சு தரேன்னு சொல்லிட்டேன். இது ஒரு குடும்பமாக இருந்தால் பண்ணணும். இந்த ஆஃபீஸுக்குள்ள நீங்கள் ஒரு குடும்பமாக இருந்து வேலை பாருங்க. அது கூட இன்னைக்கு இந்த மேடத்தை ஒரு விஷயம் நான் ஒரு 4 நாளைக்கு முன்னாடி சொல்லியிருந்தேன். நீங்கள் காலை சீக்கிரம் வரதுனால ஃபோன் எல்லாத்தையும் எடுத்து அட்டன் பண்ணி சொல்லியிருந்தேன். அதை கூட இன்னைக்கு என்கிட்ட ஒரு இதாக சொன்னாங்க, முன்னாடி வர ஆள் ஃபோன் கால்ஸை எடுத்து அட்டன் பண்ணுங்க. யாரும் யாரையும் அன்பா மட்டும் சொல்லுங்க, எல்லாரும் ஒண்ணு அப்படிங்கிறத சொல்லுங்க. நான் யாரையும் குறை சொல்ல மாட்டேன். இப்போ அவங்க யார் திட்டினா அப்படிலாம் சொல்ல மாட்டேன். இன்னொரு விஷயம், நீங்க யார் வந்து ஏதாவது ஒரு பிரச்சனைனா உங்களை யார் சொன்னாலும் கேட்காதீங்க. ஏன்னா நான் ஒரு ஓனர். என்ன நீங்க வந்து இவங்க சொன்னா இவங்க வந்து உங்களை சொன்னாலும் இவங்க தான் சொன்னான்னு சொல்ல மாட்டேன். மனசுல வச்சுக்கிட்டு உங்களுக்கு சாடையை சொல்றேன்னு இது பண்ணிக்கோங்க. என்னப்பா, அதாவது அடிக்கடி கிரீம் கேக்காக வாங்கி கொடுக்க முடியல, இந்த வட்டம் பிளேன் கேக்காக வாங்குவோம் அப்படிங்கிற ஒவ்வொரு மட்டுமும் கொஞ்சம் மாற்றிப்பாங்க. முன்னாடி தான் நிறையா டெய்லி பண்ணுவோம். இப்போ எனக்கே பண்ணுறது கொஞ்சம் இதாகிடுச்சு. ஏன்னா டெய்லி பாப்பா அன்னைக்கு கூட நாங்கள் காட்டினேன், யாரையும் கூப்பிட்டு கிடக்கு குப்பத்தில் அவ்வளோ பிஸ்கெட் கிடக்கு. அதனால ஸ்நாக்ஸ் எதுவும் வாங்க மாட்டாங்க சொல்லி யாரை கூப்பிட்டு காட்டியிருந்தேன் சொல்லுங்க? 3 பேருமே காட்டியிருந்தேன். பார்த்தீங்களா? ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நாமெல்லாம் வாயில் உள்ள பிராணிகள். வாயில நம்ம எத்தனை பேர் சாப்பாடுலாம் மழையான்னு தெரியுமா? அதனால தயவு செய்து நீங்க கொண்டு வர சாப்பாடே கொட்டினா கூட நான் உங்களால முடியலையே, சாப்பிட முடியலையா, அதை என்ன வெளியில கொண்டு போய் ஒரு ஓரமாக வச்சு ரோட்டில் போகிற நாய் நாலு நாய்கள் குருவிகள் இல்லை மற்றவங்களுக்கு போடுங்க.
உங்களை கேட்க வேணுமா?
நிறைய காக்கா குருவி. இந்த உலகத்துல காக்கா குருவி இருக்க போய் தான் நாம வாழ்றோம். காக்கா குருவி என்ன செய்யும்னா ஒவ்வொரு பொருளையும் சாப்பிட்டு அங்கங்க கொண்டு போய் விதைச்சு விட்டு அது மரமா முளைச்சு அந்த ஆக்சிஜன் கிடைக்கி நமக்கு பல இதுகள் கிடைக்கும். சரியா? அதனால இப்போ நீங்களாம் இத்தனை பேர் இந்த வேலை பார்க்க போய் தான் நான் தைரியமா இருக்கேன். ஆனா ஒரு சில பேர் ஒருத்தர் 2 பேர் தப்பு பண்ணுவீங்க. அந்த தப்பை நம்ம திருத்திக்கலாம். ஏன்னா நான் குறைய சொல்லலை, சொல்லலாம் புரிஞ்சுக்கோங்க. நான் உங்களை திருத்துறேன், திருத்துறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குறேன். ஒரு வாய்ப்பு 2 வாய்ப்பு. ஆனால் உண்மையே சொல்லுறேன், நான் ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த நிலைமைக்கு வந்திருக்கேன். இன்னைக்கு இவ்வளோ ஆஃபீஸ் நடத்தணும்னா இந்த 25 வருஷத்துல அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன். தயவு செய்து ஏதாவது ஒரு கோபத்தில் உள்ள இருந்து வேலை பார்க்காதீங்க. அப்போ நான் திட்டக்கூடாது உங்களை, சரிண்ணா? அதனால தயவு செய்து திருந்ததுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குறேன். நல்லா வேலை பாருங்க. உங்களுக்கு என்ன வேணுமோ நான் செஞ்சு கொடுப்பேன். என்னை பற்றி உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். என்னுடைய உடல் உழைப்பு அத்தனையும் உள்ள போட்டிருக்கேன். இன்ன வரைக்கும் நான் பிறருக்காக வாழ்ந்துருக்கேன், உங்களுக்காக வாழ்ந்துருக்கேன். இன்னைக்கு நான் நினைச்சா வீட்டில் உட்காந்து படுத்துட்டு சாப்பிடலாம் ஆயிரம் முழுவதும். அந்த அளவுக்கு எனக்கு வசதி இருக்கு. நான் உழைச்சி சாப்பிடணும்னு இருக்கேன். எங்க அப்பா அம்மா சம்பாத்தியம் பண்ணாதான் நான் வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறேன். அதை விட்டு இன்னைக்கு இப்போ சாப்பிட்டா கூட நான் எத்தனை குடும்பத்துக்குனாலும் கொடுக்கலாம். ஏன்னா இப்பவே நான் ஒரு குடும்பத்துக்கு அங்கே என்ன செய்றேன், மாதம் 15,000 ரூபாய்க்கு மேலே டெய்லி காலைல எழுந்திரிச்சோன்னு கொண்டு போய் செஞ்சுட்டு வரேன். 10 பூனைகளுக்கும் அந்த ரோட்டில் போகிற நாய்களுக்கும். ஏன்னா என் வீட்டை சுற்றி அங்கே வந்துடும் காலையில். நான் இங்கேருந்து தான் 1 கிலோமீட்டர் தூரம் இங்கேருந்து அப்படியே பார்த்துட்டே இருக்கோம். கொஞ்சம் லேட்டாச்சுன்னா அங்கேருந்து முடியாது வரும்.
புரியுதா? அதனால உங்களை எல்லாம் என் குடும்பமாக நினைக்கிறேன். உங்களை வேலைக்காரங்க யாருமே நான் நினைக்கல. எனக்கு பேர் வேணும், பேருக்காக தான் நான் உழைக்கிறேன். அதனால தயவு செய்து மனசுல எதுவும் வைக்காம வேலையை பாருங்க. மனசுல வைக்காம வேலை பார்த்தீங்கன்னா டெய்லி ஒரு நண்பருக்கு கல்யாணம் ஆகும். சொல்ல புரிஞ்சுதா? கொஞ்சம் பொறுப்பா யாருமே வேலை பார்க்க வேண்டாம். நீங்க முதலாளியா இருங்க, அவ்வளவுதான். நீங்க முதலாளியா இருந்து பாருங்க. எல்லாரும் ஒவ்வொரு ஜாதிக்கு ஒரு ஆள் முதலாளியா இருந்து பாருங்க. உங்களுக்கு என்ன வேணுமோ எனக்கு கேளுங்க. சார் நான் இந்த மாதிரி இவ்வளவு தூரம் உழைச்சிருக்கேன் சார் அப்படின்னு சொல்லுங்க. இதுக்கு முன்னாடி எப்படி தான் வாங்கினாங்க, 20,000 22,000 சம்பளம் வாங்கினா கூட அவங்களுக்கும் சார் இன்னொரு 1000 கொடுங்க அப்படின்னா அதுவும் நம்ம கொடுத்துருக்கோம். என்ன மேடம் கொடுத்தோமா? 5ஆம் கிளாஸ் படித்தவங்க முதல் மாதம் 12,000, ரெண்டாவது மாதம் 22,000 வாங்கினாங்களா இல்லையா? புரியுதா? அந்த அளவுக்கு வேலையும் பார்த்தாங்க. ஆனால் அதுக்கு மேலே அவங்களுக்கு இன்னும் ஆசையாகிடுச்சு. ரொம்ப ஆசைப்பட்டா அங்கே இருக்க முடியாது. சரிதான், ரொம்ப ஆசைப்பட்டா என்ன பண்ண முடியும்? அவங்களா போயிடுறாங்க. சூழ்நிலை அப்படி வந்துடும். ரொம்ப ஆசைப்படக்கூடாது. இப்போ நான்லாம் என்ன செய்யணும், எந்த ஆசையும் கிடையாது எனக்கு. நீங்கள் இவ்வளோ தூரம் சம்பாத்தியம் சொல்கிற வார்த்தை கஷ்டம்னா நல்ல முறையில் ஃபாலோ பண்ணுங்க. சரி, மணி 5:10 ஆச்சு. எவ்வளோ நேரம் டைம் போட்டிருக்கோம்? 20 நிமிஷம் ஆச்சா? சரி, இவ்வளோ நேரம் பொறுமையாக கேட்டதுக்கு ரொம்ப நன்றி. எல்லாரும் வேலையை பாருங்க.